ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவாடு வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் முருங்கைக்கீரை போட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு சோம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு வந்து நச்சு போட்டுக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், இது எல்லாத்தையுமே போட்டு இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க அந்த பூண்டு கூட. இப்போ நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும், வாசனை செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சால்ட்டும் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடை போட்டு அதையும் நல்லா இந்த மசாலா கூட நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தண்ணி இதுக்கு ரொம்ப ஊற்ற தேவையில்லை, லைட்டாக தெளிச்சுக்கோங்க வேணால் கையில், இல்லை ஆயில் நல்லா ஊற்றிக்கோங்க.
இது
நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஜஸ்ட்டு ஒரு 1 to 2 minutes மட்டும் விட்டிங்கன்னா போதும். ஃபைனலாக கிறிஸ்பியான முருங்கைக்கீரை கருவாடு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. செம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த முருங்கைக்கீரையும் இந்த கருவாடும் சேர்ந்து சாப்பிட்றப்போ செம டேஸ்ட்டு, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த கருவாடு எது வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். Thank.